ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மஹே. யா குந்தேந்து துஷாரஹாரதபலா या सुप्रवस्त्राविदा या वीणा वरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करः प्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषदाक्षापहा. ॐ नमो व्रातपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीवरदमूर्तये नमो नमः स्वाहा. अगजाननपद्मार्कं गजाननमहिर्निशम् अनेकदन्तं भक्तानाम् <clears throat> एकदन्तम् उपास्महे. एकदन्ताय विद्महे <clears throat> वक्रतुण्डाय धीमहि <clears throat> तन्नो दन्ति प्रचोदयात्. सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, धूमहेतवे नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, सिद्धिविनायकस्वामिने नमः. नानाविध परिमल मन्त्रपुष्पाणि समर्पयामि. हरिः ओम्. अच्युताय नमः, ओम अनन्ताय नमः, ओम गोविन्दाय नमः, ओम केशवाय नमः, ओम माधवाय नमः, ओम मधुसूदनाय नमः, ओम त्रिविक्रमाय नमः, ओम वामनाय नमः, ओम श्रीधराय नमः, ओम ऋषिकेशाय नमः, ओम पद्मनाभाय नमः, ओम दामोदराय नमः, ओम नारायणाय नमः, ओम नरसिंहाय नमः, ओम अनिरुद्धाय नमः, ओम संकर्षणाय नमः, ओम पुरुषोत्तमाय नमः, ओम रामाय नमः, ओम राघवाय नमः, ओम निरञ्जनाय नमः, ओम निराभासाय नमः, ओम विमलाय नमः, ओम विष्णवे नमः, ओम वनमालिने नमः, ओम महादेवे नमः, ओम महालक्ष्मी नमः, ओम पार्थसारथये नमः, ओम परन्धामाय नमः, ओम रंगनाथाय नमः, ओम श्रीपतये नमः, ओम करुणाकराय नमः, ओम भक्तवत्सलाय नमः, ओम पाण्डुरङ्गाय नमः, ओम वरदाय नमः, ओम மகாவிஷ்ணவே நம. ஓம் காருண்யாய நம. ஓம் சரண்யாய நம. ஓம் சாஸ்வதாய நம. ஓம் சாலக்கிராமாய நம. ஓம் சாரங்கபாணியே நம. ஓம் சர்க்கபாணியே நம. ஓம் சரணாகதவத்சலாய நம. ஓம் ஜெகநாதாய நம. ஓம் ஜெகத்ரக்ஷகாய நம. ஓம் ஜனார்த்தனாய நம. ஓம் கஜேந்திரவரதாய நம. ஓம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம. ஓம் லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஓம் ருக்மிணீ சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் கோபாலாய நம. ஓம் கோவர்த்தனாய நம. ஓம் கோதாயை நம. ஓம் வெங்கடேசாய நம. ஓம் ஸ்ரீனிவாசாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஓம் இன்னைக்கு திருப்பாவை 24வது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து அன்று உலகம் அளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றால் திரள் போற்றி, பொன்றச் சகடமுடைத்தாய் புகழ் போற்றி, கன்றி குனிவா விரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா விடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கிடைக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். அன்றிவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சிற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சுடமுடைத்தாய் புகழ் போற்றி. கன்று குனிவா விரிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையா விடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கிடக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொல்கேலாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் கொள்கேலாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் என்று கான் கோவிந்த. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரரையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்க வளர்த்தந்தெரியல் பட்டர் விரான் கோதை சொன்ன செங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் ஆழ்வுரைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்க வளர்த்தந்தெறியால் பட்டர் விரான் கோதை சொன்ன செங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் மால்மறைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடத் தோன்றுமோர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேத கோணோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்து ஐயை மிந்தும் அறியாத மானிடரை கையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து ஜாத்துதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. 143 உரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கன்னி கொந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை வளர்பதங்கள் வாழியே.
வாழிய ராமானுஜம் பிள்ளான் வாழ, வாழிய மாரங்கநகர் வாழ, வாழியவன் தூப்புல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ண உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி பலத்துறையம் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கம் அப்பான்ய சந்நியமும் பல்லாண்டு. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகశ్యామலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜ மங்களம் புண்டரீகாட்ச மங்களாய தனோ ஹரி. நாராயண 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 நாராயண.
நாராயண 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 நாராயண. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாரும் நல்லா இருக்கணும் பெருமாளே.